பழனியில் பிளாஸ்டிக் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. கையில் விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியபடி மாணவர்கள் நகரின் முக்கிய வீதிகளில் ஊர்வலமாக சென்றனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் சுற்றுச்சூழலை பாதுகாக்க பிளாஸ்டிக் தவிர்க்க வேண்டும் என வலியுறுத்தி பேரணி நடைபெற்றது. பிரில்லியன்ட் கிட்ஸ் குளோபல் பள்ளி சார்பில் நடைபெற்ற பேரணியில் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் கலந்து கொண்டனர். சுற்றுச்சூழலை பாதுகாக்க மரம் வளர்க்க வேண்டியது அவசியம் குறித்தும், பிளாஸ்டிக் பைகளை தவிர்த்து மஞ்சள் பையை பயன்படுத்த வேண்டும் என வலியுறுத்தியும் பேரணியில் மாணவர்கள் கோஷம் எழுப்பியபடி சென்றனர். மேலும் பிளாஸ்டிக் பயன்பாட்டால் சுற்றுச்சூழலுக்கு ஏற்படக்கூடிய தீமைகள் குறித்து மாணவர்கள் வரைந்த ஓவியங்களை கையில் ஏந்தியபடி நகரின் முக்கிய வீதிகளில் பேரணியாக சென்றனர். பழனி உழவர் சந்தை முன்பு துவங்கிய பேரணி பேருந்து நிலையம், காந்தி மார்க்கெட், ரயில் நிலைய சாலை உள்ளிட்ட நகரின் முக்கிய வீதிகளில் சென்று பொதுமக்களிடத்தில் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். செய்திக்காக பழனியிலிருந்து நாகராஜன்.